Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் எங்கள் ஊர், இப்போ எங்கள் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது இல்லைங்களா ஊரில், அந்த கோவிலெல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டுறவாங்க. எங்கள் ஊருக்கு போகிற வழியே பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்குங்க. ரெண்டு பக்கம் வயல்வெளி இருக்கும், மலைகள் இருக்கும், காடுகள் இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு இருக்குங்க. சென்னையில் இருந்துட்டு போகிறவங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கிறேன் நான். எங்கள் ஊர் வந்து ஆந்திரா பார்டருங்க. இந்த மலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மலையை பற்றி நிறைய தடவை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த மலை ஆரம்பிக்கிற இடத்துல தான் வாலீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே இருக்குது பாருங்கள், அந்த கார்னரில் கொஞ்சம் ஒயிட் கலரில் தெரியுது பாருங்கள், அங்கே தான் வாலீஸ்வரர் கோவில் இருக்குது. மேலே வந்து முருகர் இருப்பார். வருஷத்தில் 2 தரம் கீழே இறங்கி வருவார். ஆடி கிருத்திகைக்கு வருவார். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபெஸ்டிவலுக்கு 2 தரம் வந்து கீழே இறங்கி வருவார். மற்ற நேரத்தில் போனால் முருகரை நம்ம மலை மேலே தான் பார்க்கணும். இந்த 2 நாளில் போனால் முருகரை கீழவே பார்க்கலாங்க. இப்போ எங்கள் கிராமத்துக்கு வந்தாச்சு. எங்கள் கிராமம், எங்கள் வீடு எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இப்போ வந்து அந்த கோவிலுக்கு போகலாங்க. அங்கே ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து ஆலமரம். அந்த ஆலமரத்தில் லட்சக்கணக்கான வவ்வாலுங்க இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து எங்கள் கிராம தேவதை கோவில் இருக்குங்க. இந்த நிலம் எல்லாமே வந்து அந்த கிராம தேவதைக்கு சொந்தமான இடங்கள் தான். எங்கள் வயல்வெளி பக்கத்துலேயே இந்த மலை இருக்குங்க. இப்போ வாலீஸ்வரர் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா எங்கள் வயல்வெளியிலேருந்து நடுவில் கொஞ்சம் ஆறு போகும். ஆறுக்கு அடுத்து போனோம்னா கோவில் வந்துடுங்க. நடந்தே போயிடுவாங்க எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்களாம். பைக் வச்சுருந்தா தான் சுற்றிக்கிட்டு போனோம். இப்போ ஷார்ட்கட்டில் போனோம் அப்படின்னா அந்த ஆறை கடந்து போனால் கோவில் வந்துடுங்க. இப்போ அந்த கோவிலுக்கு போகலாம். கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் கும்பாபிஷேகம் நடந்தது. எங்களால் வர முடியலைங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி அடுத்து 5 நாள் தொடர்ந்து வந்து கடையில் வியாபாரம் இருந்தது அப்படின்றனால போக முடியலைங்க. இப்போ வந்திருக்கேன். இப்போ 48 நாள் மண்டல பூஜை நடத்துவாங்க இல்லைங்களா, அதில் ஒரு நாள் நம்ம பூஜை வரும். அந்த பூஜை பண்ணும்போது நான் வீடியோ எடுக்கிறேங்க. நானும் அப்பாவும் தான் வந்திருக்கிறோம். பக்கத்துக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் ஃபுல்லாக வவ்வால் தாங்க இருக்கும். பகலெல்லாம் வந்து தொங்கிட்டு இருக்கும். நைட்டில் தான் அது வந்து இற தேட போவோமாங்க. பெரும்பாலும் அந்த வவ்வாலுங்களை யாரும் சுடக்கூடாது. குருவிக்காரங்க வந்து சுடுறதோ எதுக்குமே அனுமதி கிடையாதுங்க. இதுதான் அந்த கோவில். முன்னாடி நான் கல்யாணம் பண்ணி வந்த புதுசில் இந்த இடம்லாம் காடு மாதிரி இருக்கும். சுற்றி வந்து மரங்கள் இருக்கும், நடுவில் சின்னதாக கோவில் இருக்கும். இப்போ அதெல்லாமே சீர் பண்ணிவிட்டு பார்க்கறதுக்கு அழகாக வச்சுருக்குறாங்க. முன்னாடியெல்லாம் தனியாக வரணுனாலே இந்த கோவிலுக்கு பயங்க. இங்கே வந்தால் முதல்ல இவங்க வந்து நாகம்மன், இவங்க தான் வந்து நம்மளை வரவேற்கிறாங்க. 3 அம்மன் வச்சுருக்காங்க. இது புதுசாக இப்போ வச்சுருக்குறாங்கங்க. இது பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஒரு வெள்ளை நாகம், இது இங்கே வாழ்ந்திருந்த நாகம் போல இருக்குது. இந்த இடத்துல வந்து இறந்துட்டு இருக்குங்க. அதனால் அங்கேயே ஒரு சமாதி மாதிரி கட்டிட்டு அங்கேயே வந்து வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. அதை நான் இது வரைக்கும் வெள்ளை நாகம் பார்த்தது இல்லைங்க. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இடமெல்லாம் வந்து யாகம் வளர்த்த இடம். யாகம் வளர்க்கும் போது நம்மளால் வர முடியல, இப்போ வந்து பார்த்துக்கிறேங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கால் வைக்கிறதே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே தான் வந்து அந்த ஓமங்கள்லாம் பண்ணி யாகங்கள்லாம் பண்ணி இங்கேருந்து தான் அம்மனை எடுத்துன்னு போயிட்டு உள்ளே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் யாகம் வளர்த்த இடங்க. அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டாங்க. உட்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு போனேன். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. இன்றைக்கி வந்து பூஜை பண்ணிவிட்டு போயிட்டுருக்குறாங்க. வெளியே கேட் போட்டுட்ருக்குறாங்க. உள்ளே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் அம்மன். இப்போது இவங்களை வந்து புதுசாக பிரதிஷ்டை பண்ண அம்மன் இவங்க. இவங்க பேர் சேஷம்மன். எங்கள் ஊருக்கு 2 அம்மன் காவல் தெய்வங்கள் இருப்பாங்க. ஒன்று வந்து ஊருக்கு உள்ளே இருக்கிற இந்த சேஷம்மன், இவங்க வந்து சைவசாமி. ஊருக்கு வெளியே ஒரு அம்மன் இருப்பாங்க, அவங்க கொத்தனாச்சி அம்மன். அவங்க வந்து அசைவசாமி. அவங்களுக்கு வந்து ஆடு கோழியெல்லாம் பலி கொடுப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நான் உங்களுக்கு இந்த எங்கள் ஊர் காட்டும் போதெல்லாம் இந்த விஷயத்த சொல்லியிருப்பேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக அது நடக்கும். உங்களுக்கும் ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அம்மனை கண் மூடி நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனை வைங்க, கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்வாங்க. எதை செஞ்சாலுமே நம்பிக்கையோடு செய்வோம். எல்லா அம்மன்களும் ஒரே அம்மன் தான். இந்த அம்மன் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து சக்தி அதிகமாக இருக்குங்க. அந்த வகையில் இந்த அம்மன் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். கோவிலை சுற்றி இவ்வளோ இடம் இருக்குங்க. முன்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து காடு மாதிரி இருந்த இடம் தாங்க. உண்மையிலே 6 மணிக்கு மேலே யாருமே இந்த இடத்துக்கு நாங்கள் வரவே மாட்டோம். பகலில் வரும்போதே இருட்டு அடைஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஏதோ காட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் சரி பண்ணதுனால தான் இடம் பார்க்கறதுக்கு சுற்றி அந்த தோட்டம் தெரியுது, இந்த வயல்வெளியெல்லாம் தெரியுது பாருங்கள். அதுதான் எங்கள் கிராமம் தெரியுதுங்களா? இங்கேருந்து பார்த்து நடுவில் ஒரு ரோடு போகும். ரோடுக்கு அடுத்து இந்த வயல்வெளி ஃபுல்லாகவே வந்து கோவிலுக்கு சொந்தமான வயல்வெளிகள். அந்த பக்கம் ஒரு ரோஜா தோட்டம் இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தால் இப்போ நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே ஒரு அம்மன் ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க தான் ஏற்கனவே இங்கே அருள் பாலிச்சிருந்த அம்மன், பழைய அம்மன் இவங்க தான். இங்கே தனியாக ஒரு ஷெட்டு போட்டு இவங்கள பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களையும் கொண்டு போய் உள்ளே வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். குட்டியாக தான் இருப்பாங்க. அதாவது வந்து புது அம்மனை விட காலகாலமாக இங்கே இருக்கிற இந்த அம்மனுக்கு தான் சக்தி அதிகம். க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்கள், எவ்வளோ சிரித்த முகமாக இருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக மனசார சொல்கிறேன், கூஸ் பம்ப் ஆகுதுங்க. உங்களுடைய வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்குங்க. வந்து நேரில் வந்து அம்மனை பார்த்து தான் வேண்டுதல் வைக்கணும்னு கிடையாது. மனசார நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தி நம்ம வேண்டுதல் வச்சாலும் நடக்குங்க. பூஜை பண்ணிகிட்ருக்குறாங்க. 48 நாள் பூஜையில் இது எத்தனாவது நாள் பூஜைன்னு தெரிலங்க. நாங்கள் கடைசியாக தான் பண்ணலான் இருக்கிறோம். இவங்க தான் பழைய அம்மன். அப்படியே இந்த சைடு வந்தால் புதுசாக நாகாத்தம்மன் வச்சுருக்காங்க சிலை. அதான் இருக்காங்க பாருங்கள். இவங்களையும் இப்போ புதுசாக தான் வச்சுருக்காங்க நாகாத்தம்மன்.
இன்னும் இதுக்கு நிறைய வேலைகள்லாம் இருக்குங்க. ஊர்லலாம் அந்த காசு வசூல் பண்ணி இப்போது நாங்கள் அந்த ஊரில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அங்கேருந்து நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல ஸ்ப்ளிட் ஆகி வந்துட்டோம். சென்னையில், பெங்களூரில், இந்த மாதிரி அந்த மாதிரி போனவங்க கிட்ட எல்லாம் கூட காசு வசூல் பண்ணி ஓரளவுக்கு ஒரு 70% வேலையை முடிச்சிட்டாங்க. இன்னும் 30% வேலை இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்களா பார்க்குறதுக்கு. இந்த பூவெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இங்கே அவங்க தோட்டத்திலே பறித்து அவங்களுக்கு வந்து மாலையாக கட்டி போட்டிருக்குறாங்க. இதுதான் வந்து வச்சிருக்கிற அந்த கலசம், மேலே வச்சிருக்கிற கலசம், கோபுர கலசம்ங்க. பக்கத்துலேயே வந்து இதெல்லாம் வந்து தானாக வளர்ந்த வேப்ப மரங்கள். அவ்வளோதான். இந்த கோவில் சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த புதுசாக இப்போ கட்டின கோவிலோட கலசமும் காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள், அங்கே கட்டி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே எங்கள் வயல்வெளிக்கும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு கிளம்புனாங்க. அம்மனோட ஒரு செல்ஃபி, அம்மனு கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேங்க. ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. காற்றுல வந்து அணைஞ்சிடும் அப்படின்றதுனால ஒரு அணையா விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. ஒரு அந்த அதுக்கு பேர் என்னன்னு தெரில எனக்கு, டக்குன்னு வரலங்க. ஏற்றி வச்சுருக்காங்க. கோவிலை ஒரு 3 தடவை சுற்றி வந்துட்டு நல்லா வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்காங்க. நாங்கள் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் நாங்கள் காட்டுறோங்க. ஒரு நாள் பூஜை எங்களோடது. இப்போது பூஜை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து எல்லாருக்கும் ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அன்னதானம் கொடுக்குற மாதிரி தான் பூஜை பண்ணியிருக்கிறோம். இப்போ கோவிலேருந்து கிளம்பிட்டாங்க. கோவிலை சுற்றி ஒரு 360 டிகிரி வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எங்கள் ஊரோட ஹைலைட்டே இந்த வௌவால் தாங்க. பக்கத்துலேயே மரம், அது அந்த மலையை ஒட்டினா மாதிரியே தான் வயல்வெளி எங்களுக்கு. அது நடுவில் ஒரு ஆறு போகுங்க. சுற்றி எப்படி இருக்குங்க பாருங்கள் பார்க்குறதுக்கு. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கொஞ்ச நேரம் வந்து இங்கே ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னாலே அவ்வளோ ஒரு மனசுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் இருக்குங்க. அது இல்லை நம்மளால் சொல்லவே முடியாது. இந்த காட்டுற பாருங்கள் கோணை ஃபால்ஸ். உங்களுக்கு கோணை மாதிரி ஒன்று தெரியுதா மலை? அதுதான் வந்து கோணை ஃபால்ஸ். இங்கேருந்து ஒரு 10 to 12 kilometre வருங்க கோணை ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு. நாங்கள் இங்கே கிராமத்தில் இருக்கும்போது பைக் எடுத்துகிட்டே போயிட்டு கோணை ஃபால்ஸ் போயிட்டு மலை மேலேயே போயிட்டுலாம் வந்திருக்குறோம் நாங்கள். இது எங்களுடைய வயல்வெளி. பக்கத்தில் பயிர் தான் நட்டிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் இல்லைன்னா 10 நாளில் அறுவடைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே எங்கள் வயல்வெளி. இது வந்து எங்களுடைய ஷெட்டு, மோட்ரு வச்சுருக்கிற ஷெட்டு. கரண்ட் இல்லை போல இருக்குதுங்க, அதனால் தண்ணி வரலை. தண்ணி வந்திருந்தால் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். தண்ணி வரலை.
அப்பா கூட அப்படியே வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த மரத்தில் இருக்கிற அந்த வாழைக்காய், வாழைப்பூ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இது மாதிரி ஒரு உய்யால் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, சும்மா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. எல்லா செடியும் இருக்குங்க. வாழை மரம், வேப்ப மரம், மாங்காய் மரம், பலா மரம், தென்னை மரம் எல்லாமே. இதெல்லாம் பூச்செடி. இதெல்லாம் லேடி பூன்னு சொல்லுவாங்க. முல்லை, மல்லி, ரோஜா இது எல்லாமே இருக்குங்க. அப்பா வந்து வாழைப்பூ வேணுமா, எத்தனைம்மா வேணும்னு கேட்டுருக்கிறாரு. சரி, ஒரு 2 வாழைப்பூ எடுத்துக்கலாம் போதும் அது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கிறேன். 2 வாழைப்பூ, கொஞ்சம் வாழைக்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புனங்க. எப்படி இருக்குது எங்கள் வயல்வெளி அப்படின்னு சொல்லுங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஒத்துக்கிறேன். ஆனால் இங்கே இருக்கிற லேடிஸ்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க தாங்க. காலையில் எழுந்திரிச்சி தோட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னா ஆம்பளைங்க கூடவே சரியாக வேலை செய்வாங்க. மதியம் போய் சமைக்கிறது, சமைச்சு முடிச்சுட்டு திரும்ப ஆடு மாடுகள் இருந்தால் அதை மேய்க்க ஓட்டுன்னு போகிறது, இல்லை வந்து ஏதாவது வேலை இருந்தால் செய்கிறது. இது என்னவோ பண்ணைக்கீரை விதைன்னு சொன்னார் அப்பா. அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டார் அவர். அவர் இடத்துல போய் போடுறதுக்கு. இதுதான் அந்த பண்ணைக்கீரை விதையாங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதில்ல. நிறைய கீரை வகைகள் இப்போ கிடைக்கவே இல்லை. கிடைச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டார். அப்பா வந்து ஒரு விவசாயி தான். வீடு பின்னாடியே, அதாவது அம்மா வீட்டு பின்னாடியே தோட்டம் இருக்கும். உங்கள் வீடியோவில் காமிச்சிருப்பேன் நானும். எல்லா கீரை வகைகளும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் போட்டு வச்சுருப்பார். அதெல்லாம் எடுத்துக்கின்னு 2 வாழைப்பூ அறுத்துக்கணும், ஒரு 4 வாழைக்காய் அறுத்துக்கிட்டோம். அவ்வளோதான், கிளம்பியாச்சுங்க. எங்கள் வயல்வெளி தோட்டம், எங்கள் கோவில் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து யாராவது இயற்கை லவ்வராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.